இந்த climax போர்ஷன் வந்து பயங்கர சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அதுவே வந்து ஆக்சுவலாக சாரே சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு படமாவே இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஆமா.
அது வந்து ஒரு 8 ரீல் கொண்டு வரும்போது அதை மட்டும் இது பண்ற கிரிப் பண்றதுக்குங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு நெருக்கி ஒரு 15 டேஸ் ஆச்சு அதை மட்டும் கொண்டு வரது.
அப்பா!
இது இப்போ நீங்க பார்த்த வருஷம் வந்து ஒரு 35 மினிட்ஸ், ஒரு 15 மினிட்ஸ் அது வந்து தூக்கிருப்போம்.
ஓ! ஓகே. சோ டோட்டலா ஒரு எடுத்துட்டு வந்து குடுத்தது உங்ககிட்ட?
எடுத்து வந்து கொடுத்ததுன்னா ஒன் hour plus இருந்துச்சு climax மட்டும்.
அப்பா!
பயங்கர சேலஞ்சாக அது ஆக்சுவலாக வந்து கிரவுண்ட் அவுட் வெளிலலாம் கதை இருக்கும் ஆக்சுவலாக.
ஆ.
அதுக்கப்புறம் தளபதி மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் டேரக்டர் வந்து தளபதி மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் அப்படியே தளபதி மேலேயே கொண்டு போறது. ஆக்சுவலாக யாருமே கேட்கல, இது வரைக்கும் கொஸ்டின் கேட்கல, வெளில என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே கேட்கல.
Okay, okay.
ஆக்சுவலாக சார் அந்த டிசிஷன் வந்து கரெக்டாக எடுத்தார்.
ம்.
டிஸ்கஸ் பண்ணோம், இது மாதிரி போயிடலாமா அப்படின்னோம். ஓகேடா சூப்பர், அது மாதிரி போயிடலாம் அப்படின்னு அவர் சொன்னார்.
Okay, okay. வெளில நடக்குதுன்னா உள்ள இந்த கதை நடக்குது. பேரலலா வெளியே.
பேரலா வெளில இப்போ இதெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க, வெளில போலீஸ்க்கு நியூஸ் போயிருக்கும், சில மாதிரி விஷயங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. நானும் டேரக்டர் வந்து பேசும்போது டேரக்டர் அந்த ரோப்ல போகும்போது தளபதி போடலாமா, ஃபர்ஸ்ட் தளபதி ஃப்ரண்ட்லேயே தான் வைக்கிறதா பிளான் இருந்துச்சு.
ம்.
ரோப்ல போகும்போது பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே வச்சு பார்த்தோம். கரெக்டாக செட் ஆனிச்சு. கொஞ்சம் எண்டு முடிஞ்சாலும் வெங்கட் பிரபு ஹீரோன்னு வரதுக்காக பிளான் பண்ணது.
ஆ.
அது அப்படியே அங்கே வந்து தளபதி கடை அசட்ஸ் எல்லாமே மேட்ச் ஆயிடுச்சு.
ரோல் பண்ணிருக்காங்க. அவங்க டிஏஜிங்லாம் பண்ணி உங்ககிட்ட அப்படி குடுத்துட்டாங்களா? இல்ல நீங்க முடிச்சுட்டு அவங்களுக்கு குடுப்பீங்களா? அந்த ப்ராசஸ் பத்தி சொல்ல முடியுமா?
இல்லை, நாங்கள் முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு கொடுப்போம். சிஜிக்கு தான் நம்ம கொடுப்போம். இங்கே எடிட் பண்ணி என்ன இருக்கோ அதை அங்கே மூவ் பண்ணிடுவோம். எங்களுக்கு என்ன சேலஞ்சாக இருந்துச்சுன்னா லாஸ்ட் மினிட்ல நிறைய எடிட் கரெக்ஷன் பண்ண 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 அவங்களுக்கு ரீஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஃப்ரேம் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணா கூட நான் சிஜியில் பண்ணி வச்சிருப்பாங்க ஷார்ட்டை, அதுக்கப்புறம் திரும்ப அவங்களுக்கு ரீஒர்க் ஆகும். அதுல தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இடையில வந்து லைட்டாக மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு வேற வழி இல்லாமல் ஹரியானா பண்ணி கொடுத்தாரு. சிஜி விஎஃப்எஸ் லார்வன் வந்து பண்ணி கொடுத்தாங்க, சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் வேர்ஷனே அவ்வளோ பண்ணியிருப்போம் நாங்கள். நெருக்கி ஒரு வேர்ஷனே ஒரு 13-14 வருஷன் பண்ணியிருப்போம் படமாவே.
மொத்த படமாவே சொல்றீங்களா நீங்க?
இந்த சீன்லாம் வச்சு ஒரு வேர்ஷன், இல்லாம வேர்ஷன், ஒரு 2:15க்கே ஒரு வேர்ஷன் கட் பண்ணோம். கட் பண்ணி பார்க்கும்போது தளபதி நிறைய மிஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு கடைசி ரெண்டு படங்கும் போது நம்ம என்னென்ன ஃபீல்லாம் பண்ணும்போது ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவே சார் போயிடுவோம் சார் அப்படின்னு சொல்லி
2.25 ஹவர்னா என்னென்ன சீன்ஸ்லாம் மொத்தமா நிறைய கை வைக்கப்பட்டுச்சுன்னா எது எது?
சேண்டா போர்ஷன்ல அந்த ஃபோன் மேட்டர் எல்லாமே வந்து கை வச்சுலாம் பார்த்தோம். அது அந்த நேரு காந்தி மேட்டர்லாம் ஒரு வருஷனாவே ட்ரிம் பண்ணி பார்த்தோம் ஆக்சுவலா.
ஓ!
இல்ல சார் அது ஒரு ஃபிளாட்டா இருக்கு சார், அது வேணும் சார்னு சொல்லி டேரக்டரும் சரி கான்ஃபிடண்டா இருந்தார், வச்சு போயிடலாம்டா வாடா வரதை பார்ப்போம்டா அப்படின்ட்டு. நிறைய ரீல்ஸ்லாம் பார்ப்போம், இன்ஸ்டா ரீல்ஸ்ல இருந்துலாம் ஐடியாஸ் கிடைக்கும். டேரக்டர் வந்து ஒரு இன்ஸ்டா ரீல் பாக்குறாருன்னா அது வந்து அனுப்பிச்சுடுவாரு, சரி இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு அனுப்பிச்சுடுவாரு. அது எப்படி ஒர்க் பண்ணலாம்னு பார்த்து அது மாதிரிலாம் ஒர்க் பண்ணிருக்கோம்.
Okay, okay, okay.
அது ஆக்சுவலாக எக்ஸாக்டா சொல்லணும்னா இப்போ வந்து டெல்லியில இருந்து பட்டையா போறதுக்கு டிரான்ஸ்லேஷன்லாம் வந்து நான் இன்ஸ்டா ரீல்ஸ்ல இருந்து எடுத்தது தான் ஆக்சுவலா.
அப்படியா?
சார் அனுப்பிச்சுடுவாரு சார், நல்லா இருக்கே சார் அப்படின்னு. இது எங்கேயாச்சும் யூஸ் பண்ணலாமா சார், இங்கே பட்டையால இருந்து அந்த டெல்லி போகிற வருஷனுக்கு யூஸ் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி அங்கே யூஸ் பண்ணுவாங்களாம்.
Okay, okay. Super.
ஸ்பார்க்கெல்லாம் தூக்கலாங்கிற பிளானுக்குலாம் வந்தோம் ஆக்சுவலாக. எங்களுக்கு அதுக்கப்புறம் கொலா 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 கொலானே போயிட்டு இருக்கு. ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது அந்த இடத்துல வந்து நம்ம சேஞ்ச் ஓவரா வெளில எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது ஸ்க்ரீன் பிளே ஆர்டர்லேயே வந்து அந்த இடத்துல அப்படிதான் இருந்துச்சு. சாங் வந்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணோம். அந்த இடத்துல
பட் அந்த இடத்த விட்டா வேற எங்கேயுமே சாங் வைக்க முடியாது.
சாங் வைக்க முடியாது, சாங் தேவையில்லைன்னா கூட அதுக்கு கூட டிசிஷன் வந்துட்டோம். ஆனா அந்த இடத்துல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கல ஆக்சுவலா.
ஆ.
அதனால தான் அந்த இடத்துல சாங் பிளேஸ்மெண்ட் வந்து இது இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சது. அது இருந்துச்சு தான் ஆக்சுவலா ப்ரோ. அது மட்ட சாங் டெத் சாங்ங்கிறது இருந்துச்சு. ஆனா அந்த ஆடியன்ஸ் செலிப்ரேஷன் பிளஸ் வந்து அந்த கேரக்டரேஷனோட ஒரு ஹைப் காட்டுறதுக்காக அந்த விஷயம் தேவைப்பட்டுச்சு.
Okay, okay. So அது எல்லாமே சேர்ந்து.
எல்லாமே தெரிஞ்சுதான் வச்சது. அது எல்லாமே வந்து இதெல்லாம் வரும், அதை தாண்டி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க அந்த இடத்துல அப்படிங்கிறது எல்லாமே. நிறைய சீக்வன்ஸ் வந்து உங்க நீங்க பாக்குறதுலாம் பாதி பாதி தான் சில விஷயங்கள்.
சரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
அது தளபதி வந்து எக்ஸாம்பிள்னா இப்போ தண்ணி அடிச்சு வீட்டுக்குள்ள வராரா?
ஆமா, ஃபர்ஸ்ட் பார்ட்டி முடிச்சு.
ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள வராரு, பார்ட்டி முடிச்சு வீட்டுக்குள்ள வராரு, ஸ்னேகா பாக்குறாரு, பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் கேட்டுட்டு போறாருல. அதுக்கப்புறம் பாத்ரூம்குள்ள ஒரு பெரிய சீக்வன்ஸ் இருக்கு.
ஓ,
உண்மையில நீங்க அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க. நான் ஜாலி அதை பார்த்தேன், அதை கட் பண்ணி பார்த்தாச்சு.
அப்படியா?
பாத்ரூம்குள்ள பிரசாந்துக்கும் அவங்களுக்கும் ஃபோன் கான்வர்சேஷன் இருக்கும், அது மாதிரிலாம் சீன்ஸ்லாம் இருக்கும், சூப்பரா இருக்கும் அதெல்லாம். அதெல்லாம் ஃபுட்டேஜ்னால வைக்க முடியல.